யாரும் நம்மை எப்படியும் நினைத்து விட்டு போகட்டும், நமக்கு எதிராகவே திட்டங்கள் திட்டட்டும், நமக்கு எதிராகவே கற்பனை கோட்டையில் அவர்கள் மிதந்து போகட்டும், நாம் நல்லதாகவே நினைப்போம். சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு நிறைய மக்களுடைய நிலைப்பாடு அப்படிதான் மாறி போச்சு. எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, என் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இன்றைய நினைப்பாக இருக்குது. நிறைய நபர்களுக்கு நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் என்றால் அதை பெரிதாக நினைக்கிறோம். ஆனால் பக்கத்தில் உள்ளவருக்கு ஒரு சிரமம் என்றால், அதுதான் ஒரு விஷயமா, இதை ஒரு பொழப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிய. எல்லோருக்கும் எல்லா விதமான நலவையும் நினைக்க வேண்டும். இதை தான் இன்றைய வசனம் மிக அழகாக சொல்லித் தருகிறது. அடுத்தவருடைய கஷ்டத்தை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி படாதீர்கள், அடுத்தவரின் கஷ்டத்தை பார்த்து நீங்கள் ஆனந்தப்படாதீர்கள். நீங்கள் கஷ்டப்படும் பொழுது பிறருடைய உதவி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்பினால், ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரியும் பொழுது உங்களால் என்ன அனுசரணையாக நடந்து கொள்ள முடியுமோ அப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது.